மீண்டும் ஒரு டிப்ஸு சொல்கிறேன், எழுதிக்கோங்க, இதெல்லாம் பயன்படுத்துங்க. ராகு திசை அல்லது கேது திசை, ராகு திசை அல்லது கேது திசை. ராகுவுக்கோ கேதுவுக்கோ சொந்த வீடுகள் இல்லை, எல்லாருக்கும் நமக்கு தெரியும் இல்லையா? அப்போ நடக்கக்கூடிய ராகு திசையோ கேது திசையோ நமக்கு நல்லது பண்ணுமா கெட்டது பண்ணுமா அப்படிங்கிறது எப்படி தெரிந்து கொள்வது, இதுதான் கான்செப்ட். இப்போ நடப்பு ராகு திசை, நடப்பு ராகு திசை, ராகுவிற்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் கேந்திர கோணங்களில் நின்றால், எப்படிங்க? ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் ஆட்சி உச்சம் கேந்திர கோணங்களில் நின்றால் ராகு திசையோ ராகு திசை நன்மையை செய்யும். இதுதான் கான்செப்ட், சரிங்களா? ராகு எங்கேருந்து வேணால் திசை நடந்துட்டு போட்டோம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ராகுவுக்கு ஒருத்தர் வீடு கொடுத்துருப்பாரா இல்லையா? அவர் ஆட்சியோ உச்சமோ கேந்திரமோ கோணமோ பெற்று இருந்தால் ராகு திசை நன்மையை செய்யும். சேம் கேதுவுக்கும் இதே தான்.
சரி, இப்போ கேந்திரம் அப்படிங்கும்போது நமக்கு ராகு நின்ன இடத்துல வச்சு கேந்திரத்தை பார்க்கணுங்களா, இல்லை லக்னத்துல?
லக்னத்திற்கு லக்னத்திற்கு லக்னத்திற்கு.
லக்னம். ஏன்னா நம்ம ராகு திசையில இருக்கும்போது.